Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல class 55 தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இதில் 54 கிளாஸஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ சீரிஸும் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான 5 கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 2 மீட்டர் 2 மீட்டர் மற்றும் 1 மீட்டர் ஆகியவற்றை முறையே நீள அகல உயரங்களாக உடைய கனச்செவ்வகத்தின் வெளிப்பரப்பு. ஸோ கனச்செவ்வகம்னு சொல்லிட்டாங்க, அது போக நீள அகல உயரம்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் வர்றது நீளம் எல், அடுத்து அகலம் பி, அடுத்து பாத்தீங்கன்னா உயரம் ஹெச். ஓகேவா? அப்ப எல் 2 பி 2 ஹெச் வந்து 1. ஸோ செவ்வகத்தின் வெளிப்பரப்புன்னு கேட்டிருக்காங்க. நார்மலா பக்க பரப்பு இல்லைன்னா மொத்த பரப்புன்னு கேட்டா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். பட் வெளிப்பரப்புன்னு கேட்டா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ வெளிப்பரப்பு, மொத்த பரப்பு, மொத்த புறப்பரப்பு, இது மூணுமே ஒன்னதான் குறிக்கும். ஓகேவா? ஸோ வெளிப்பரப்பு, மொத்த பரப்பு, மொத்த புறப்பரப்பு, இது எல்லாமே ஒரே இதை தான் குறிக்கும். ஸோ அதோட ஃபார்முலா கனச்செவ்வகத்தின் வெளிப்பரப்பு ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா 2 into LB plus BH plus LH. ஓகேங்களா? ஸோ இதுதான் மொத்த பரப்பு ஃபார்முலா இல்லையா? ஸோ இந்த இடத்துல எல்லுக்கு பதிலாக 2, பிக்கு பதிலாக 2, ஹெச்சுக்கு பதிலாக 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணி சால்வ் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் ஆன்சர். பாருங்க, 2 into L into B, so 2 into 2 plus B into H 2 into 1 plus L into H 2 into 1. So என்ன ஆகும்? 2 இன்டூ இது 4 6 8ன்னு வரும். ஸோ 8 2 16. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 16 மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ வெளிப்பரப்பு, மொத்த பரப்பு, மொத்த புறப்பரப்பு இது எல்லாமே ஒரே இதை தான் குறிக்கும். ஸோ அதோட ஃபார்முலா கனச்செவ்வகத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 into LB plus BH plus LH அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. ஸோ நீளம், அகலம், உயரம் அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம அந்த இதில் ஃபார்முலால கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிச்சா போதும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, வருட கூட்டு வட்டி 10% எனில் ஒரு தொகை 3 வருடத்தில் பெறும் கூட்டு வட்டி 331 எனில் அந்த தொகை அதே காலத்தில் பெறும் தனி வட்டி எவ்வளவு? சோ கூட்டு வட்டிக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அதே கால அளவுல என்ன கேக்குறாங்க, இந்த இடத்துல தனி வட்டி எவ்வளவுன்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? சோ அப்ப என்ன வேணும் அப்படின்னா அசல் எவ்வளவுன்னு தெரியணும். அசல் தெரிஞ்சதுன்னா நம்ம ஈஸியா போட்டுடலாம். சோ கூட்டு வட்டி பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க, ஆர் பாத்தீங்க அப்படின்னா 10% கொடுத்துருக்காங்க, என் வந்து 3 வருஷம்னு கொடுத்துருக்காங்க, கூட்டு வட்டி அமௌண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சோ மொத்த தொகை கொடுக்கல. அப்ப கூட்டு வட்டி 331 ரூபா. நார்மலா வந்து கூட்டு வட்டி எப்படி கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னா முழு தொகை இருக்கு இல்லையா, அதுல இருந்து அசலை கழிச்சு தான் கூட்டு வட்டியெல்லாம் கண்டுபிடிப்போம் இல்லையா? சோ இப்ப முழு தொகை அப்படிங்கிறது நம்ம எப்படி கண்டுபிடிப்போம், P into 1 plus R divided by 100 whole power n. ஓகேங்களா? ஸோ மைனஸ் பி இந்த மாதிரி கண்டுபிடிப்போம். ஸோ கூட்டு வட்டி கொடுத்துட்டாங்க 331ன்னு. ஸோ 331 ஈக்குவல் டு பி இன்டூ இது ஆர் பை 100 என்ன 10 பை 100ன்னு அர்த்தம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 110 டிவைடட் பை 100 அப்படிங்கிற மாதிரி இது மாறிடும். ஸோ ஹோல் பவர் என்னுக்கு பதிலாக 3 மைனஸ் பி, பி நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ 0 0 அடிஞ்சிரும். பி இன்டூ இது என்ன ஆகும்? 11னா 3 டைம் பெருக்குனீங்க அப்படின்னா 1331ன்னு வரும். 10 3 டைம் பெருக்குனீங்க அப்படின்னா 1000 அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் இங்கேயே சால்வ் பண்ணிருங்க. ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலா இது என்னது? 1331 P divided by 100,000 minus P இதுதான் இல்லையா? ஸோ இதை இது கூட பெருக்கி கழிச்சிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்? 1331 P minus 1000 P divided by 1000ன்னு வருமா? ஸோ 1331ல இருந்து 1000 கழிச்சிங்க அப்படின்னா 331 டிவைடட் பை 1000 இன்டூ பி அப்படின்னு வரும். ஸோ இந்த சைடு 331 மட்டும் இருக்கு. ஓகேவா? ஸோ பி மட்டும் தான் நமக்கு வேணும். மீதி வேல்யூஸ் எல்லாத்தையுமே ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா இது ஆக்சுவலா பின்னமா இருக்கா? ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணும்போது என்ன ஆகும்? தலைகீழா எழுதி பெருக்கல்ல போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ 331 331 அடிஞ்சிரும். அப்ப அசலோட வேல்யூ 1000 ரூபான்னு கிடைச்சிரும். இதுதான் ஆன்சரா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அவங்க கேட்ட கேள்வி அதே காலத்தில் பெறும் தனி வட்டி எவ்வளவுன்னு சொல்லி கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ தனி வட்டி வேல்யூ எப்படி கண்டுபிடிப்போம்? I equal to PNR divided by 100 தான் இல்லையா? ஸோ இதை ஈஸியாக எப்படி போடலாம்? அசல் எவ்வளவு? 1000 ரூபா. ஆண்டுகள் 3 ஆண்டுகள், சதவீதம் பாத்தீங்கன்னா 10%. ஸோ இந்த 2 0 இந்த 2 0 அடிஞ்சிரும். ஸோ 10 இன்ட்டு 3 இன்ட்டு 10 300ன்னு கிடைக்கும். ஸோ அந்த தொகைக்கு தனி வட்டி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 300 ரூபா. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தனி வட்டி கொடுத்துட்டு கூட்டு வட்டியோ இல்ல கூட்டு வட்டி கொடுத்துட்டு தனி வட்டியோ கேட்டாங்க அப்படின்னா அசல் இருக்கான்னு பாருங்க. ஓகேங்களா? ஸோ இல்ல அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனை வச்சு அசல் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன கேட்கறாங்களோ அதை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. So x square minus 2xy plus y square மற்றும் x power 4 minus y power 4 இன் மீ போ வா. ஓகேங்களா? ஸோ HCF கேட்குறாங்க. ஸோ ஈக்குவேஷனாக கொடுத்துருக்கிறதால அதை காரணிப்படுத்திருங்க. ஒன்றும் ஃபார்முலா யூஸ் பண்ண முடியுமான்னு பாருங்க, இல்லைன்னா காரணிப்படுத்திருங்க. பாருங்க, x square minus 2xy plus y square. ஓகேங்களா? ஸோ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா x minus y the whole square அப்படின்னு எழுதலாம். ஏன்னா இதை எக்ஸ்பேண்ட் பண்ணீங்க அப்படின்னா a minus b the whole square formula பார்த்தீங்க அப்படின்னா a square minus 2ab plus b square இதுதான் ஃபார்முலா. ஸோ இந்த இதுல ஏக்கு பதிலாக எக்ஸ் பிக்கு பதிலாக ஒய்ன்னு சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே இது கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இந்த இதை ஃபார்முலா பிரகாரம் நீங்க இப்படி எழுதிக்கலாம். அதே மாதிரி x power 4 minus y power 4ன்னு இருக்கு இல்லையா, இதை எப்படி மாத்தலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா இதையே x square minus y square x square the whole square minus y square the whole ஸ்கொயர்னு எழுதலாம். கரெக்டா? ஸோ பவருக்கு மேல பவர் இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், பவர் ரெண்டையும் பெருக்கிக்கலாம். அப்ப இந்த வேல்யூஸ் எக்ஸ் பவர் 4ன்னு எழுதலாம். Minus y square the whole ஸ்கொயர்னு இருந்ததுன்னா இதை பெருக்கி ஒய் பவர் 4ன்னு எழுதலாம். ஸோ இந்த வேல்யூஸை இந்த மாதிரி நான் மாத்திக்கிறேன். இதை மாத்தினதுக்கு அப்புறம் இதை a square minus b square நான் வச்சேன் அப்படின்னா என்ன ஆகும்? ஏ ஸ்கொயர் ஏங்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயரும் பிங்கிற இடத்துல ஒய் ஸ்கொயரும் வரும். ஓகேங்களா? ஸோ இன்னொரு டைம் தெளிவாக சொல்ற கவனிங்க. எக்ஸ் பவர் 4 x square the whole ஸ்கொயர்னு எழுதலாம். மைனஸ் ஒய் பவர் 4 y square the whole ஸ்கொயர்னு எழுதலாம். இந்த ஹோல் டேர்ம் இருக்கு இல்லையா, இதை ஏன்னு வச்சிங்க அப்படின்னா ஏ ஸ்கொயர் மைனஸ், இதை பின்னு வச்சிங்க அப்படின்னா பி ஸ்கொயர்னு வரும். அப்ப ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயரை நம்ம a plus b into a minus பின்னு நம்ம எழுதலாம். இது இயற்கணித ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ அப்ப இதே மாதிரி இந்த இடத்துல எழுதும் போது ஏ அப்படிங்கிறது எக்ஸ் ஸ்கொயர், பி அப்படிங்கிறது ஒய் ஸ்கொயர். ஸோ இப்போ இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணுங்க, என்ன ஆகும்? A square plus b square, sorry a plus b into a minus பின்னு வரும். ஓகேவா? ஸோ மறுபடியும் இந்த டேர்ம் இருக்கு இல்லையா, இந்த டேர்மை மட்டுமே இந்த ஃபார்முலாக்கு நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அப்ப என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் டேர்ம் அப்படியே இருக்கும். செகண்ட் டேர்மை மட்டும் நீங்க இதே ஃபார்முலாக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா x plus y into x minus ஒய்ன்னு வரும். ஃபர்ஸ்ட் வேல்யூக்கு இந்த இது கண்டுபிடிச்சோம், செகண்ட் வேல்யூக்கு இந்த இது கண்டுபிடிச்சோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே காரணிப்படுத்தியோ இல்லை வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணியோ எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தனித்தனி போர்ஷனா இருக்கிற மாதிரி எழுதிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஹெச்சிஎஃப் ஆர் எல்சிஎம் கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப கேள்வி ஹெச்சிஎஃப் தான். ஹெச்சிஎஃப் இந்த மாதிரி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ஹெச்சிஎஃப் அப்படின்னா ரெண்டுலயுமே காமனா இருக்கணும். என்ன இருக்கு? எக்ஸ் மைனஸ் ஒய் அப்படிங்கிறது காமனா இருக்கு. ஆனா பவர்ல இங்க 1 அங்க 2. ஓகேங்களா? சோ காமனா இருக்கிறத எடுத்து எழுதி பவர்ல சின்னதா இருக்கிறத எடுத்து எழுதுனீங்க அப்படின்னா அதுதான் ஹெச்சிஎஃப். இதுவே எல்சிஎம் கேட்டாங்க அப்படின்னா காமனா இருக்கிறத எடுத்து எழுதணும், பவர்ல அதிகமா இருக்கிறத எடுத்து எழுதணும், அது போக காமனா இல்லாததையும் எடுத்து எழுதுனீங்க அப்படின்னா அதுதான் எல்சிஎம். ஓகேவா? சோ இப்ப இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா வெறும் எக்ஸ் மைனஸ் ஒய் தான். ஓகேவா? சோ இதுக்கான answer option C x minus y. So கொடுத்திருக்க அந்த ஈக்குவேஷனை நீங்க காரணிப்படுத்தியோ இல்ல ஃபார்முலா யூஸ் பண்ணியோ தனித்தனியா எழுதிக்கணும். அதுக்கப்புறம் காமனா இருக்கிறது இல்லாததை பாத்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிடும். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, x plus 1 by x equal to 2 எனில் x cube plus 1 by x cube equal to. So ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட் இருக்கு இதுக்கு. ஸோ எப்படி போடலாம் அப்படின்னா ஆக்சுவலா எக்ஸ் பிளஸ் இல்லைனா எக்ஸ் மைனஸ் எது வேணா இருக்கலாம். So x plus or minus 1 by x equal to a அந்த மாதிரி இருந்துட்டு x square plus or minus 1 by x square இல்லைனா x cube plus or minus 1 by x cube இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா ஈஸியா ஷார்ட்கட் இருக்கு. எப்படி போடலாம் அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இங்க என்ன வேல்யூவோ அதை தூக்கி எழுதிக்கணும். அதுக்கப்புறம் இங்க பவர்ல என்ன இருக்கோ அதை எழுதிக்கணும். ஓகேவா? சோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வேல்யூஸ் இருக்கு இல்லையா, இங்க பிளஸ்ன்னு இருந்தா இங்க மைனஸ் போடணும், இங்க மைனஸ்ன்னு இருந்தா இங்க பிளஸ் போடணும். ஓகேவா?
அதுக்கப்புறம் இங்க பவர்ல என்ன இருக்கோ அதை எடுத்து எழுதணும். தென் 2ன்னு வந்துருச்சுன்னா இதோட நிறுத்திக்கணும். இதுதான் ஆன்சர். ஓகேவா? ஸோ ஏக்கு என்ன வேல்யூவா சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒருவேளை இந்த இடத்துல கியூப் கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? சேம் ப்ரொசீஜர் தான். ஃபர்ஸ்ட் இதோட வேல்யூ எடுத்து எழுதணும். பவர்ல இந்த இடத்துல பவர்ல என்ன கேட்டிருக்காங்களோ அதை எடுத்து எழுதணும். இங்க பிளஸ்ஸா இருந்தா இங்க மைனஸ், மைனஸா இருந்தா பிளஸ். அதுக்கப்புறம் இங்க பவர்ல என்ன இருக்கோ அதை எடுத்து எழுதுங்க. இங்க 2ஆ இருந்தா அதுக்கப்புறம் நீங்க எதுவுமே எடுத்து எழுத வேண்டியது கிடையாது. பட் 3ஆ இருந்தது அப்படின்னா மறுபடியும் அந்த ஏவை ஒரு டைம் பெருக்கிக்கணும், அவ்வளவுதான். இந்த ரெண்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ எந்த மாதிரி கேள்விகள் கேட்டாலுமே நீங்க இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வர பிளஸ் ஆர் மைனஸ் அப்படிங்கிறது இங்க மட்டும் தான் நீங்க கவனிக்கணும். இங்க நீங்க கவனிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேவா? ஸோ இப்ப கவனிங்க. இப்ப எங்க என்ன இருக்கு? எக்ஸ் பிளஸ்ன்னு இருக்கா? ஸோ ஃபர்ஸ்ட் 2ன்னு இருக்கு, அதை எடுத்து எழுதுங்க. இங்க என்ன கேக்குறாங்க? கியூப் கேக்குறாங்க, பவர்ல எழுதுங்க. அதுக்கப்புறம் இங்க பிளஸ் இருக்கு, ஸோ இங்க மைனஸ் எழுதுங்க. அதுக்கப்புறம் இங்க பவர்ல 3 இருக்கு, எழுதுங்க. ஸோ 3க்கு 3ன்னு வந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்துல மறுபடியும் இந்த வேல்யூஸ் எடுத்து எழுதணும். ஸோ 2, அவ்வளவுதான். இதை வந்து சால்வ் பண்ணுங்க பாருங்க. 2 3 டைம் பெருக்கணுங்கன்னா 8 மைனஸ் 3 2 6, 8ல இருந்து 6 போச்சுன்னா 2. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளா நீங்க போட்டுடலாம். இல்லை அப்படின்னா ஃபார்முலாஸ் எல்லாமே எக்ஸ்பேண்ட் பண்ணி நீங்க கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். அது டைம் ரொம்ப இழுக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபார்முலாஸ் தெரிஞ்சிருந்தாதான் அது போட முடியும் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ டைமிங்கும் இழுக்கும். இந்த மாதிரி ஷார்ட்கட் போட்டீங்க அப்படின்னா நீங்க ஈஸியா முடிச்சிடலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, 12 நாட்களில் ஏ என்பவர் ஒரு வேலையை முடிக்கிறார். பி என்பவர் ஏயை விட 60% திறமையானவர் எனில் பி தனியாக அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? சோ திறமை percentage வச்சு கொடுத்துருப்பாங்க. சோ இதை எப்படி போடலாம்? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏ பின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. சோ இதுல ஃபர்ஸ்ட் திறமையை வச்சு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? சோ திறமை ஏ பி என்பவர் ஏயை விட 60%. யாரை விட அப்படின்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு 100%ன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ இவரை விட 60% திறமையானவர். அப்புறம் இவர் வந்து 100% அப்படின்னா இவர் 100 + 60 160%. ஓகேவா? ஒருவேளை கம்மியா திறமை குறைந்தவர்னா 100ல இருந்து கழிச்சுக்கணும். அதிகமானவர்னா கூட்டிக்கோங்க, கம்மியானவர் அப்படின்னா கழிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ இது திறமை. அடுத்து நாட்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ நாட்கள் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ வந்து 12 நாட்கள், பி என்ன, இதுதான் கேள்வி இல்லையா? சோ இதை அப்படியே நம்ம நார்மலா வந்து MDH model இருக்கு இல்லையா, அந்த மாடலை நீங்க போட்டுக்கலாம். ஓகேங்களா? சோ எப்படி போடலாம் MDH model? அதாவது 100% இன்டு 12. ஸோ இது ஏக்கான வேல்யூ ஈக்குவல் டு 160% இன்டு கொஸ்டின் mark எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல சதவீதம் டிவைடட் பை 100 ஏன் நான் போடலன்னா, இந்த இடத்துல நான் 100ன்னு போட்டு இந்த இடத்துல 100ன்னு போட்டாலும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆக தான் போகுது. அதனால நான் அந்த percentage நான் இங்க கன்சிடர் பண்ணல. ஓகேவா? ஓகே, இப்ப 100 into 12 equal to 160 into X. X மட்டும் இந்த சைடு இருக்கட்டும். 100 இன்ட்டு 12 டிவைடட் பை 160ன்னு எழுதுனீங்க அப்படின்னா இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா ஆன்சர் கிடைச்சிடும். பாருங்க, 0க்கு 0, 4ஆல் அடிச்சா இது 3, இதை 4ஆல் அடிச்சீங்கன்னா 4.
ஸோ ரெண்டால் அடிச்சா இது 2, இது 5. அப்போ ஐமு 5 டிவைடட் பை 2ன்னு கிடைக்கும். ஸோ ஆப்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கு? ஒன்று முழு நம்பரா இருக்கு, இல்ல இந்த மாதிரி கலப்பு பின்னமா இருக்கு. ஸோ 15/2 கலப்பு பின்னமா மாத்துங்க. எப்படி மாத்தலாம்? 15 ரெண்டால் டிவைட் பண்ணுங்க. 7 2 14, மீதி 1. இந்த ஈவ முழு நம்பரா எழுதுங்க, ஒரு கோடு போட்டு மீதி மேல எந்த நம்பரை வச்சு டிவைட் பண்ணீங்களோ அது கீழே. அப்ப எத்தனை நாட்கள்? 7 1/2 நாட்கள் ஆகும் பி தனியா அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு. ஸோ இப்போ அதாவது திறமை கொடுத்துட்டு percentage ஆ கொடுத்துட்டு ஏ இத்தனை நாள்ல செய்வாரு, பி எத்தனை நாள்ல செய்வாரு, யாரோ ஒருத்தவங்க. ஓகேங்களா? ஒருவேளை பி கொடுத்துட்டு ஏவையும் கேட்கலாம். எந்த மாதிரி கேட்டாலுமே இந்த மாதிரி நீங்க வந்து போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் திறமை, அதுக்கப்புறம் நாட்கள். ஸோ ஒவ்வொருத்தவங்களையும் தனியா எழுதி ஈக்குவல் டு போட்டீங்க அப்படின்னா நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.